கியாமுல் லைல் இரவு நேர தொழுகை, இதை பற்றி உங்களில் எத்தனை பேருக்கும் தெரியும் அப்படின்னு எனக்கு தெரிய, இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ மூலமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமுல் லைல் பற்றியும் அதோடைய சிறப்புகள் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். கடமையான 5 நேர தொழுகைக்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிக நன்மை பெற்று தரக்கூடிய தொழுகை இரவில் தொழும் தொழுகையாகும். இரவில் தொழப்படும் தொழுகைக்கு பல பெயர்கள் உள்ளன. சலாத்துல் லைல், கியாமுல் லைல், தஹஜத் தொழுகை. இந்த 3 தொழுகையும் இரவு தொழுகையாகும். இதோடைய சிறப்புகளை பல ஹதீசுகள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்மளுடைய அருமை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் இரவில் கால் வீங்கும் அளவுக்கு நின்று தொழுதுள்ளார்கள். நம்மள பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், நம்ம தொழுகக்கூடிய இரவு நேர தொழுகை சுன்னத்தா நஃபிலா, தொழுகைக்கு எப்படி நியத்து செய்யறது, தொழுகையோட முறை என்ன அப்படின்னு இது பற்றியும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இரவு தொழுகை நேரம் இஷா தொழுகை முடிந்ததிலிருந்து ஃபஜ்ர் பாங்கு கூறும் முன் வரை இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நாம் இரவு தொழுகை தொழுது கொள்ளலாம். சரி, அப்படின்னு பார்த்தா எத்தனை ரக்காத் நம்ம தொழுகலாம் அப்படின்ற சந்தேகம் வரும். இன்ஷா அல்லாஹ் நம்ம குறைஞ்சது 2 ரக்காத்துலேருந்து அதிகப்படியாக நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம தொழுகலாம். இந்த இரவு நேர தொழுகையை நம்ம தொழுகிறதுனால நம்மளுடைய துவா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். சொர்க்கத்தில் நுழைவிக்கவும் இந்த தொழுகை நமக்கு உதவியாக இருக்கும். சரி, ஓகே, இந்த தொழுகையை நம்ம எப்போ தொழணும் அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். இரவை நம்ம 3 பகுதியாக பிரிக்கலாம். இந்த 3 பகுதி என்னென்ன, எந்த நேரத்துலேருந்து எப்படி நம்ம தொழுகணும் அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரும் தூங்குறதுக்கு முன்னாடி நியத்தை செஞ்சுட்டு தூங்கணும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், ஒருவர் அதிகாலை எழுந்து தஹஜத் தொழுகை வேண்டும் என்ற எண்ணத்துடன் படுக்கைக்கு செல்கிறார். ஆனால் அவருக்கு தூக்கம் மிகுந்து தஹஜத்து தொழ முடியாமல் போய்விட்டால் தஹஜத் தொழ வேண்டும் என்று அவர் எண்ணிய அந்த எண்ணத்திற்காக தஹஜத் தொழுததாக அவருக்கு கூலி எழுதப்படும். அவர் உறங்கிய அந்த உறக்கம் அவருக்கு சதக்காவாக ஆகிவிடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோரும் இந்த ரமலான் மாதத்தில் பல நன்மைகளை செஞ்சிட்ருப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இதை நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலயமா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பரக்கத்து உண்டாகட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.